வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தீபாவளியின் பட்டாசு சத்தங்கள் வெளியே கேட்டுக்கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்றாலும் உங்களோடு பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இந்த காணொலியில் உங்களோடு பேச வந்திருக்கின்றேன். இன்று என்ன விடயத்தை மையப்படுத்தி பேசலாம் என்கின்ற பொழுது, வடக்கு கிழக்கு பகுதியை சிங்கப்பூர் போல் மாற்றி காட்டுவேன் பத்து வருடத்திற்குள் என்று வைத்தியர் அர்ஜுனா சூளுரைத்திருக்கின்றார். இது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்கின்ற கேள்வி ஒருபுறம், வைத்தியர் அர்ஜுனா சிங்களர்களோடு இணைந்து கொண்டு பயணிக்கக்கூடிய களம் ஒரு சர்ச்சையாக இருக்கிறது, இப்படிப்பட்டவர் எப்படி தமிழர்களுக்காக பேசுவார் என்கின்ற கேள்வி எழும்பியிருக்கிறது என்கின்ற விடயம் இரண்டாவது ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளோடு இந்த காணொலிக்குள் நாம் செல்லலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். தற்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த இயற்கை சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது, வானிலை செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது, புயல் கரை கடப்பதற்கு இன்று இரவு தயாராகும் என்கின்ற ஒரு விடயம் சொல்கிறார்கள். அல்லது பெரும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக தமிழர்கள் பகுதியில் இதற்கான வாய்ப்பு அதிகம் என்று குறிப்பிடக்கூடிய காரணத்தினால் தமிழ் சொந்தங்கள் வெளியே அதிகம் செல்வதை தவிர்த்துவிட்டு வீட்டில் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இயற்கையின் சீற்றத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அது களமாக அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வடக்கு கிழக்கு பகுதியை பத்து ஆண்டுகளுக்குள் சிங்கப்பூராக மாற்றுவேன் என்கிறார். அது நடைபெற நடைமுறைக்கு சாத்தியமா? வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் வடக்கு மாகாண தேர்தலில் நின்று வெற்றி பெற்று முதலமைச்சராக வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான ஏற்பாட்டில் அவர் இருக்கிறார். தற்பொழுது அதை குறித்து தான் அவர் செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார். நான் கண்டிப்பாக மாகாண தேர்தலில் போட்டியிடுவேன், மக்கள் என்னை வெற்றி பெற செய்வார்கள். அப்படி நான் வெற்றி பெற்று அந்த மாகாணத்தை கையில் எடுத்துக்கொண்டால் பத்து ஆண்டுகளுக்குள் அந்த மாகாணத்தை சிங்கப்பூர் போல் மாற்றி காட்டுவதற்கான ஒரு களத்தை எடுப்பேன் என்று அவர் சூளுரைத்திருக்கிறார். அதற்கான முயற்சிகள் எடுப்பேன் என்று அவர் சூளுரைத்திருப்பதின் பின்னணியில் அவரால் முடியுமா என்கின்ற கேள்வி எழும்பாமல் இல்லை. வைத்தியர் அர்ஜுனா ஒருவேளை தொலைநோக்கு சிந்தனையோடு தமிழர் பகுதியில் ஒரு மாற்று அரசியலை கட்டுவித்து மாகாண முதல்வராகி மக்களுடைய துறை அத குறைகளை களையக்கூடிய ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு ஒரு சிங்கப்பூர் போல் வடக்கு கிழக்கு பகுதியை மாற்றுவதற்கான ஒரு களத்தை எடுப்பார் என்றால் அதைவிட மகிழ்ச்சியான செய்தி என்ன என்பதுதான் நமக்கு இருக்கின்றன. அதுதான் நமக்கு உண்மையிலே மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா இதுபோன்ற செயல்பாடுகளை செய்வதற்கான களத்தை தமிழ் சொந்தங்கள் உருவாக்கி கொடுத்தாலும் அரசியல் கட்சிகள் அதற்கான களத்தை உருவாக்குமா என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது பல எதிர்ப்புகளை வைத்தியர் அர்ஜுனா சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவது ஒரு விடயத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன், சிங்களவர்களோடு வைத்தியர் அர்ஜுனா கொண்டிருக்கக்கூடிய இணக்கப்பாடு. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் இரண்டுதான். அதாவது சிங்களர்கள் தமிழர்களை எதிர்த்து போராடினார்கள் என்பதின் பின்னணியில் இலங்கை இராணுவம் இருந்தது, ஆட்சியாளர்கள் இருந்தார்கள், மத பிட்சுக்கள் இருந்தார்கள். ஆனால் சிங்கள மக்கள் தமிழர்களை எதிர்த்தார்களா என்றால் ஒரு சிலர் எதிர்த்திருக்கலாம். பெரும்பாலானவர்கள் இந்த போராட்டத்தை, அதாவது அரசு தமிழர்களுக்கு எதிராக செய்த போரை விரும்பவில்லை என்பதுதான் நிஜம். எனவேதான் சிங்களர்களோடு நாம் பயணிக்கிறோம் என்பதை விட தமிழர்களுக்கு எதிராக சிங்களர்கள் இருந்தார்கள் என்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களை எதிர்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை அழுத்தமாக பதிவிடுகிறார். அதுபோல இன்னொரு விடயத்தையும் அவர் குறிப்பிடுகின்றார். அது என்ன விடயம் என்றால், எங்களுடைய தலைவனுடைய போராட்டத்தை சிங்கள மக்கள் புரிந்து கொண்டால் எங்கள் தலைவனை குறித்து தெரிந்து கொள்வதற்கான களத்தோடு அவர்களுக்கு நான் குறிப்பிட்ட ஒரு நூலை வழங்குவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இது வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒரு நிலைப்பாடு என்கின்ற பொழுது இந்த காணொலியில் இன்னும் இரண்டு விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா பேசியிருந்தார். அந்த விடயங்களை குறித்தும் நாம் இந்த காணொலியில் பார்க்க வேண்டியதிருக்கிறது. ஒன்று, பாதிரியார் ஜெகத் கஸ்பர் மீது ஒரு காட்டமான கோபம். இன்னொன்று, நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ஒரு காட்டமான கோபம். இந்த இருவர் மீதும் மிகப்பெரிய காட்டமான கோபத்தை வைத்தியர் அர்ஜுனா வைத்திருக்கிறார் என்பதை விட அதை வெளிக்காட்டுவதற்கு அவர் மிக கோபத்தோடு அதை கொண்டு வருவதற்கு முயற்சித்து, எதற்கு வீண் பிரச்சனை என்கின்ற அடிப்படையில் இதை இதை வைத்து நாம் ஏன் ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அமைதியாக அவர் கடந்து போன ஒரு நிகழ்வை பார்க்க முடிகின்றது. ஜெகத் கஸ்பர் மீது ஏன் கோபம் என்கின்ற பொழுது அதன் பின்னணியில் பெரும் வலிகள் இருக்கின்றன. ஒரு தலைவனை குறித்து பேசுகின்ற பொழுது அந்த தலைவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய வீரம், இவைகளை குறித்து பேசி அவனை பெருமைப்படுத்துவோம். ஆனால் அந்த தலைவன் தன் கையால் தன் மனைவியை கொன்றான் என்கின்ற ஒரு கருத்தை ஜெகத் கஸ்பர் பதிவிட்டார் என்கின்ற பொழுது அது பெரும் வருத்தத்தை தமிழ் நெஞ்சங்கள் மனதிலே உருவாக்கி இருந்தது. ஆனால் இதுவரை ஜெகத் கஸ்பர் அதற்கான விளக்கத்தையும் கொடுக்கவில்லை, ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை. யாரையோ குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக வாயில் வந்ததை அவர் சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார்.
இது பெரும்பாலான தமிழ் நெஞ்சங்கள் மத்தியிலே ஒரு பெரிய கனலை உருவாக்கியது. ஏறக்குறைய அந்த கோபம் வைத்தியரிடம் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவேதான் ஜெகத் கஸ்பர் எல்லாம் ஒரு மனிதராகவே நான் மதிக்கவில்லை என்கின்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருக்கின்றார். அதுபோல சீமான் அவர்கள் மீது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு கோபம் இருக்கிறது. அதை அவர் வெளியே கொண்டு வருவதற்கு யோசிக்கிறார். காரணம், அவருடைய ஆதரவாளர்கள் என்னை கேள்வி கேட்பதற்கான ஒரு களம் ஏற்படலாம் என்கின்ற கணக்கீட்டில் அதை குறித்து பேசுவதற்கு அவர் யோசித்தால் கூட சீமான் அவர்கள் மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார் என்பதை விட கடும் கோபத்தில் இருக்கிறார் என்பதுதான் நிஜம். அப்படி வைத்தியர் அர்ஜுனா என்ன விடயத்தில் சீமான் அவர்கள் மீது கோபமாக இருக்கிறார்? சுமார் முப்பது ஆண்டு காலங்களாக நாங்கள் போராடி சேர்த்த எங்களுடைய அடையாளங்களை ஒரு கட்சி என்கின்ற அடிப்படையில் அதை சுருட்டி கொண்டு சென்று விட்டார் சீமான். அப்படி சென்ற சீமான் எங்களுடைய மக்களுக்காக எதையாவது செய்திருக்கிறாரா என்றால் இதுவரை இல்லை. இன்று வரை எங்களுடைய மக்களுடைய நிதிகளை பெற்றுக்கொண்டு எங்கள் மக்களுக்காக பேசுவது போல பேசிக்கொண்டு அவர் எங்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார் என்கின்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்டிருக்கின்றார். உண்மையிலே சீமான் அவர்கள் இதுபோன்ற ஒரு நாடகத்தை தான் நடத்தி கொண்டு இருக்கின்றாரா? இதை குறித்து நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது மேடைகளில் பேசுவதோடு சீமானுடைய அரசியல் களம் முடிவுக்கு கண் வந்து விடுகின்றன. செயல்பாட்டில் தமிழர்களுக்காக எதை செய்தார் என்கின்ற கேள்வியைத்தான் பலரும் எழுப்புகின்றார்கள். அதற்கான விடையை நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள்தான் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் அரசியல் களத்தில் பல மாற்றங்கள் அரங்கேறிக் கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய மாற்று அரசியலுக்கான சிந்தனை அவருக்கான களத்தை வலுப்படுத்துமா அல்லது தமிழ் மக்கள் மத்தியிலே அவருக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா என்கின்ற விடயத்தை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.